தோழர் வணக்கம்.
தோழர் வணக்கம்.
ரொம்ப நாளாச்சு பார்த்து.
ஆமாம் தோழர்.
அதாவது இப்போ சமீப காலமாக நம்முடைய கல்வியினுடைய நிலைமை ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. ஒன்று அதனுடைய விலை, அது கிடைக்காம போகிறது. இல்லை, இது பற்றியெல்லாம் நீங்கள் பொது மேடை ஒன்று அமைத்து ஒரு இயக்கங்கள் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இல்லை, அது சம்பந்தமாக சில விவரங்கள் நீங்கள் எனக்கு பகிர்ந்து கொள்ளலாம். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய வெகுஜன அமைப்புகள் முழுவதுமே கல்வியை அடிப்படை உரிமை ஆக்கு, அதை வந்து பொது உடைமை அரசாங்கம் நடத்தக்கூடிய, அரசாங்கம் தான் அதை நடத்தணும், அதுக்கு நிதி தனியாக ஒதுக்கணும் என்ற கோரிக்கை வந்து முன்னுக்கு வரமாட்டேங்குது. அது மிகப்பெரிய ஆபத்து. நம்முடைய தொழிற்சங்கங்கள், நம்முடைய வெகுஜன அமைப்புகள், மாதர் சங்கங்கள், அவங்க முதல்ல இப்போ தீர்மானமே என்ன பண்ணணும்னா கல்வி அடிப்படை உரிமையாக்கு.
ம்.
ஏன்னா கருணாநிதியே ஆட்சியில் இருக்கிற பொழுது அவருடைய கடிதங்களை நீங்கள் நான் பார்க்க நேர்ந்தது, நீங்கள் அனுப்பி நான் பார்க்க நேர்ந்தது. அதில் அவர் அழகாக சொல்கிறாரு. அது சம்பந்தமாகவும் நான் உங்களோட கொஞ்சம் பேச விரும்புகிறேன். அதனால் நீங்கள் கொஞ்சம் அந்த உங்களுடைய முயற்சியில் என்னென்ன வெற்றி அடைஞ்சிருக்கீங்க, என்ன தேவைங்கிற மட்டும் நீங்கள் கொஞ்சம் என்ன
ஆமாம் தோழர், ரொம்ப மகிழ்ச்சி தோழர். ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்கிறீங்க. கல்வி அப்படின்னு, ஆமாங்க,
போராட்டத்துக்குரிய கேள்வி, பொதுமக்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர வேண்டிய கேள்வி.
கொண்டு வர வேண்டிய கேள்வி. கல்வி அப்படின்னு வரும் பொழுதே அது ஒரு நேரடியான அரசியல். நம்ம எங்கேயாவது பேச கூப்பிட்டா கூட என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து காலேஜ் சார், அரசியல் வேண்டாம் சார்னுவாங்க.
அரசியல் பேச, அரசியல் பேச
இவங்களுக்கு என்ன புரியலைன்னா, கட்சி அரசியல் என்பது வேறு, கல்வி அரசியல் என்பது வேறு.
கரெக்ட், நல்ல சொன்னீங்க.
அந்த ஃப்ரெஞ்சு வேர்டு பாலிட்டிக்ஸ்ன்றதுடைய அந்த ரூட் வேர்டை வந்து அவங்க புரிஞ்சுக்கல. இங்கிலீஷில் பாலிட்டிக்ஸ்ன்ற வேர்டு ஃப்ரெஞ்ச் வேர்ட்லேருந்து வருது. அந்த வேர்டினுடைய மீனிங்கை நிறைய பேர் புரிஞ்சுக்காதனால பாலிட்டிக்ஸ் அப்படின்னு சொன்னாலே அவங்க வந்து ஏதோ கட்சி அரசியல் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. கல்வி என்பது அரசியல் என்பதை புத்தர் வந்து முதல் முதல்ல சொல்கிறார். நிறைய பேர் வந்து புரிஞ்சுக்குமா, நிறைய பேர் இப்போ நம்ம ஏதாவது பேசினோம்னா உடனே இவங்களாம் காலனி ஆதிக்கத்திலிருந்து பேசுகிறார்கள், இன்னும் அவங்கெல்லாம் காலனி மூளையிலிருந்து விடுபடலை அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் வைக்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, அவங்க புத்தரை கூட சரியாக படிக்கலை, புத்தருடைய தம்மத்தை படிக்கலை, அதனுடைய விளைவு தான். அவர் தான் வந்து மக்களிடம் செல்லுங்கள், மக்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள், மக்களிடம் கற்றுக்கொண்டதை மக்களுக்கே திருப்பி சொல்லுங்க அப்படின்ற. மக்களிடம் கேள்வியும் இருக்கிறது, பதிலும் இருக்கு. இதுதான் மார்க்சியம். இதுதான் வந்து உங்களுக்கு பாலோ ஃப்ராயர் ஆகட்டும், மைலஸ் ஹார்டன் ஆகட்டும், இவங்க எல்லாருமே வந்து முன்வைக்கக்கூடிய விஷயம்.
அந்த அடிப்படையில் கல்வி அப்படின்ற அரசியல் வந்து கல்வி வாய்ப்பு தந்தால் அதை மக்களை அதிகாரப்படுத்துது, கல்வி வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு சொன்னால் ஜனநாயகத்தை பலவீனப்படுத்துது, மக்கள் தங்கள் சுதந்திரத்தை இழக்கிறாங்க. இதுதான் நேரடியான அரசியல். இன்று குடும்பத்திற்கு குடும்பம் இது ஒரு சிக்கலாக இருக்குது. என் தலைமுறையில் என் தாத்தா படிக்கலை, பாட்டி படிக்கலை, அப்பா படிக்கல, அம்மா படிக்கல. அப்போது என்ன எப்படியாவது படிக்க வைக்கணும்னு எங்கள் அப்பா அம்மா விரும்புகிறாங்க. அப்போ ஒவ்வொரு அப்பா அம்மாவும் அவங்க வந்து மாதம் 10,000 15,000 சம்பாதிக்கிறாங்களா இன்றைக்கு தேதியில், அது 1 லட்சம் 1.5 லட்சம் சம்பாதிக்கிறாங்களா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அவங்களுடைய ப்ரையாரிட்டியே என்னன்னு கேட்டால் குழந்தையே நல்லா நான் எதெல்லாம் அனுபவிக்கலையோ அந்த அந்த வாய்ப்பு வசதியெல்லாம் குழந்தைக்கு செஞ்சு தரணும். இது ஒரு சாதாரணமான ஒரு தந்தை தாயினுடைய நிலையிலிருந்து இருக்கக்கூடியது. WTOக்கு கீழே WTO gate வந்து விஸ்தரித்து அது நிறுவனப்படுத்தப்பட்டது WTOவா 1991. அதற்கு கீழே கேட்டினுடைய நீட்சியாக கேட்ஸ் கொண்டு வந்தாங்க, General Agreement on Trade in Service. எப்போ வந்து சேவையில் வர்த்தகத்திற்கான பொது ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் இந்தியா இறங்கியதோ அப்போதிலிருந்தே இந்தியாவுக்கு சிக்கல் வந்தது. 1991களில் இருந்தே மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியை அடிப்படையாக கொண்டு உருவான மூட்டா அமைப்போம் தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியும் தான் முதல் முதல்ல சாதாரண பேப்பரில், நியூஸ் பிரிண்ட் பேப்பரில் சின்ன பிரசுரங்கள் இந்த
அதாவது அது கல்வியை தனியார் மயமாக்கி காசு சேர்க்கிற சரக்காக ஆக்கிறது, சந்தை சரக்காக மாற்றக்கூடிய ஒரு போக்கை முதல்ல மூட்டாவும் இவங்களும் தான் எதுக்காங்க.
காசு சேர்க்கறது சரக்கா மாத்துறாங்க. ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியும் தான் அவங்க தான் வந்து முதல்ல வந்து முதல்ல சின்ன துண்டு பிரசுரம் போட்டு அவங்க வந்து எல்லா இடத்துலையும் கொடுக்குறாங்க.
அப்படியா? ஞாபகம் இருக்கு எனக்கு. ஆ
எனக்கு ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி மறைந்த தோழர் KA. Devarajan, நான் மதுரைக்கு போயிருக்கும் பொழுது தான் தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி இதெல்லாம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி அவர் திரும்பவும் எடுத்து கொடுத்தார்.
ஆ ஆமாம்.
இப்போ நீ என்னெல்லாம் கேட்ஸை பற்றி பேசுறியோ இதெல்லாம் அப்போவே பேசியிருக்கோம் ஐயா அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்தார். அப்போ தான் நான் அவர்கிட்ட சொன்னேன், உங்கள் வகுப்பெல்லாம் கேட்டு தான் நாங்கள்லாம் வளர்ந்தவங்க, எனவே அந்த அறிவிலிருந்து தான் நாங்கள் பேசுகிறோம். இந்த கேட்ஸில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, சேவையில் வர்த்தகத்திற்கான பொது ஒப்பந்தத்தில் கல்வி வேண்டான்னு சொல்கிறத எனக்கு எங்கே ரொம்ப அதிர்ச்சியாக இருந்ததுன்னா, கல்வி மருத்துவம் எல்லா சேவையும் எடுக்க சொல்கிறாங்க, கல்வி கூடாதுன்றதுக்கு ஐரோப்பாவில் இருக்கிற பல்கலைக்கழகங்கள்லாம் இணைந்து யூரோப்பியன் யூனியனில், அதாவது நான் சொல்கிறது ஜெர்மனி, எதெல்லாம் நான் முதலாளித்துவ நாடுன்னு சொல்கிறோமோ அந்த முதலாளித்துவ நாட்டினுடைய பல்கலைக்கழகங்கள் எல்லாம் இணைந்து அந்தந்த நாட்டு அரசுக்கிட்ட கேட்ஸ் ஒப்பந்த பேச்சுவார்த்தையிலிருந்து நீங்கள் வந்து கல்வியை எடுத்துருங்கன்னு கேட்டிருக்காங்க.
கல்வி மருத்துவத்தையும் அதில் ஆஹா
அதை விட இன்னொரு அதிர்ச்சி என்னன்னா, ஐரோப்பா யூனியனும் ஐக்கிய அமெரிக்க மாநிலங்களும் USAவும் சேர்ந்து ஒரு டிக்ளரேஷன் கொடுத்துருக்காங்க.
ஆஹா
என்னடா USA தானே இந்தியா உலகம் முழுக்க லீடராக இருக்கு இந்த ஏகாதிபத்தியத்திற்கு.
லீடர்கள்
ஆனா யுஎஸ்ஏல இருக்கிறவங்க இதை எதிர்த்திருக்காங்களே அப்படின்னு பார்க்கறது எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருந்தது.
மக்கள் எதிர்த்திருக்காங்க, ஆனால் அரசுகள்.
மக்கள் எதிர்த்திருக்காங்க, ஆசிரியர்களும் அரசுகளுக்கு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. அந்த எச்சரிக்கை ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த எச்சரிக்கை கொடுக்குற காலகட்டத்தில் 2000லேருந்து 2006க்குள்ள இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஏற்கனவே அமெரிக்கா இந்த கேட்ஸில் கையெழுத்தாயிருச்சு, சீனாவும் கையெழுத்தாயிருச்சு. அப்போ என்ன வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா, இது வரைக்கும் யாரெல்லாம் பேச்சுவார்த்தையில் இருக்கிறீங்களோ நீங்க இப்போவே வெளியேறிடுங்க, யாரெல்லாம் ஒப்பந்தத்துக்கு போயிட்டீங்களோ இதுக்கு மேல ஒப்படைப்பு கொடுக்காதீங்கன்றாங்க, இதோட நிறுத்திக்கோங்க, இதுக்கு மேல. ஏன்னா கேட்ஸ் ஒப்பந்தம் வந்து அப்படிப்பட்ட ஒரு வெப், நீங்க உள்ள போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா நீங்க வெளியில வரவே முடியாது அப்படின்றார். ரெண்டாவது வந்து கானால அக்ரா டிக்ளரேஷன் கொடுத்தாங்க. அது யாருன்னு கேட்டா ஆப்பிரிக்க நாட்டினுடைய பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் எல்லாம் சேர்ந்து, ஆப்பிரிக்க நாட்டினுடைய அரசுகளுடைய உயர்கல்வி அமைச்சர்கள் இவங்கெல்லாம் கலந்து கொண்ட மாநாடு. அந்த அக்ரா டிக்ளரேஷன்ல இதே வார்த்தையை அவங்க பயன்படுத்துறாங்க. உலக வர்த்தக அமைப்பின் கீழ் சேவையில் வர்த்தகத்திற்கான பொது ஒப்பந்தத்தில் கல்வியை வந்து நீங்க பேசக்கூடாது. நீங்க சொன்ன அதே வார்த்தையை அவங்க அப்படியே பயன்படுத்தியிருக்காங்க. காரணம் என்னன்னா, WTO Gates கல்வியை கல்வியா பார்க்கல, கல்வியை வந்து சந்தை பொருளாக பார்க்கிறது, சரக்காக பார்க்கிறது. அதனால வந்து அது கன்சியூமர் குட்ஸ் அப்படின்னு பார்க்குது, ஸ்டூடெண்ட்டை கன்சியூமராக பார்க்குது, அது எஜுகேஷனை கமாடிட்டியாக பார்க்குது அப்படின்ற விஷயத்தை அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. 2015 திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து மினிஸ்டர் ஃபார் ஸ்டேட் காமர்ஸில் இருக்கிறாங்க. அவங்க வந்து கலந்துக்கிறாங்க 10வது மினிஸ்டீரியல் மீட்டிங்கில். அப்போதான் உலகம் முழுக்க அதிதீவிரமாக இதற்கு மேலே கல்வி பேச்சுவார்த்தையில் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் நடக்குது. இந்தியாவிலையும் ஒரு மிகப்பெரிய அளவில் போராட்டம் வெடிச்சு, இந்திய மாணவர் சங்கத்தை சார்ந்த தோழர்கள், அந்த மாணவ தோழர்கள், ஐஃபெக்டோ உள்ளிட்ட பல்வேறு பல்கலைக்கழக ஆசிரியர்கள், மாணவர்கள், குறிப்பாக இடதுசாரி மாணவர்கள் மிகப்பெரிய தீவிரமான ஒரு போராட்டத்தை இந்தியாவில் இருக்கிற அத்தனை பல்கலைக்கழகத்திலே வந்து அவங்க நடத்துனாங்க. ஆனால் இது வரைக்கும் நமக்கு என்ன தெரியாதுன்னு கேட்டால், என்ன போய் அந்த அம்மா பேசிட்டு வந்தாங்கன்றது நாடாளுமன்றத்துக்கு கூட தெரியாது, நாட்டு மக்களுக்கும் என்னன்னு தெரியாது. பேரலல்லா 2014 திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமரான பிறகு பிளானிங் கமிஷன் திட்டக்குழு கலைக்கப்பட்டு நித்தி ஆயோக் வருது. அந்த நித்தி ஆயோக்கு சிஇஓன்னு அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. அந்த சிஇஓ யாருன்னு கேட்டால் அவர் IMFலையோ உலக வங்கியிலையோ ஏதோ ஒரு இடத்துல வேலை பண்ணிட்டு இருந்திருப்பார். அவர் வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் இங்கே வந்து உட்கார்றாரு. அந்த நித்தி ஆயோக் சொல்கிற முதல் விஷயமே, சப்சிடி இருக்கிற ஏரியாலெல்லாம் நீங்கள் உங்கள் சப்சிடியை குறைச்சிக்கோங்க, இதுதான் கேட்ஸ்ல இருக்குது.
கேட்ஸில் சப்சிடின்றது கெட்ட வார்த்தைன்னு இருக்கு, கொடுக்கக்கூடாது. லெவல் பிளேயிங் ஃபீல்டே கொடுக்காதான், அதனால் சப்சிடியே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லு. அதில் அவங்க கல்விக்கு அரசு மானியம் இருக்கக்கூடாது, அரசு பள்ளியை நடத்த வேண்டியதில்லை, அரசு கல்லூரியை நடத்த வேண்டியதில்லை.
அரசு மானியம்,
கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி
அரசு லத்தி சார்ஜ் வச்சு மக்களை அடித்தால் போதும்,
போலீஸ் இராணுவம் தான். அதாவது கேட்ஸ் ஒப்பந்தத்தில் என்ன வார்த்தையை நம்ம பார்க்கிறோமோ அது அப்படியே நித்தி ஆயோக்கினுடைய பரிந்துரையில் இருக்கு. ரொம்ப அதிர்ச்சி தர்றது என்னன்னா, அது அப்படியே தேசிய கல்விக் கொள்கை 2020 இருக்குன்றது தான்.